உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை, வளர்பிறை. இன்றைய திதி திருதியை திதி இரவு பத்து ஐம்பத்தோரு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் காலை எட்டு பத்து மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு உத்திராடம். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் மேற்கு, அதற்கான பரிகாரம் வெள்ளம். இன்று மிருகசீடம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய பொது பலன்கள்: வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க, கணக்கு வழக்குகளை பார்க்க, கால்நடை வாங்க இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாள் ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபடுவது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி தரும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைக்குள்ள நெருக்கம் உண்டாகும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் ஏற்படும். புதிய நட்பால நீங்க உற்சாகம் அடையக்கூடிய நிலை ஏற்படும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இனிதாக முடியக்கூடிய நிலை இருக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்துல உங்களுடைய பணிகளை விரைந்து முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில நன்மைகள் பல நடக்கும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால எதையும் இழந்ததை போல ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும். எடுக்கும் முயற்சிகள்ல தடைகளும் தாமதங்களும் உருவாகும். சிலர் உங்களுக்கு எதிராக செயல்படுவது போல உங்களுக்கு தோன்றக்கூடிய நிலை உண்டு. வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் தேவையற்ற வீண் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உற்சாகமாக எதையும் முன்னின்று நீங்க செய்வீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. தாய் வழி உறவினர்களால நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. அதே நேரத்துல கல்யாண முயற்சிகள்லாம் பலிதமாகக்கூடிய நிலை இருக்கு. தாய் உடல்நிலை சீராகும். வியாபாரத்துல புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்துல மற்றவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில திறமைகள் வெளிப்படும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது.
இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியங்களை சாதிப்பீங்க. பணப்புழக்கம் கணிசமாக உயரக்கூடிய நிலை இருக்கு. அதே நேரத்தில் வழக்கு விஷயங்கள்லாம் மிகவும் சாதகமாக மாறும். போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. அரசால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் ரெட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை மிகவும் சாதாரணமாக முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில அமோகமான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் புதிய புதிய சிந்தனைகள்லாம் மனசுல தோன்றக்கூடிய நிலை இருக்கு. குழந்தைகளால் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். ஷேர் மார்க்கெட்டில் லாபம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் உங்களை சுற்றி இருப்பவர்கள் உண்மையானவர்களை நீங்கள் கண்டறிவீங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில புதுமை படைக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீங்க. அதே நேரத்தில் தாய் வழி உறவினர்களால் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். நீண்ட நாட்களாக புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. வியாபாரத்தில் தள்ளிப்போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் குடும்பத்தினர் கலந்தாலோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பது நல்லது. சகோதர வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். பயணங்களால் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை மிகவும் சாதாரணமாக முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில தைரியம் கூடும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். உறவினர்களிடையே உங்களுடைய மதிப்பு உயரும். வியாபாரத்தில் தள்ளிப்போன விஷயங்கள் எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களை நம்பி முக்கிய பொறுப்பினை ஒப்படைப்பார். இன்றைய நாளை பொறுத்தவரையில நன்மைகள் பல நடக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். எடுக்கும் முயற்சிகளை தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். மற்றவர்கள் உங்கள் மீது வீண் பழி சுமத்த முயற்சிப்பாங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைவிக்குள்ள வீண் வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். எடுக்கும் முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். வாகன பயணங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆடம்பரமான செலவுகளால் உங்களுடைய சேமிப்புகள் குறையும். சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீங்க. நீண்ட நாள் ஆசையில ஒன்று நிறைவேறும். எடுக்கும் முயற்சிகளை தடைகளும் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய நிலை இருக்கு. எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு பண வரவு ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நிலை இருக்கு. வியாபாரத்தில் லாபம் ரெட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். இன்றைய நாளை பொறுத்தவரையில இனிமையான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை நீங்கள் தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீங்க. உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்களின் பலம் பலவீனத்தை உணர்வீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். மற்றவர்கள் உங்களுக்கு தேவையான நேரத்தில் உதவி செய்யக்கூடிய நிலை, முக்கிய பிரமுக அறிமுகம் நட்பும் கிடைக்கும். அதன் மூலம் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். உத்தியோகத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில நினைத்தது நிறைவேறும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.